ஹாய், அனைவருக்கும் இனிமையான ஒரு மாலை வணக்கம். நான் வந்து ஒரு ரெண்டு மணி நினைக்கிறேன் வேலைக்கு போயிட்டு கடையில் போய் சாப்பாடு வெட்டி சாப்பாடு வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணிவிட்டு வந்து சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன். படுத்துட்டு எந்திரிக்க எந்திரிக்க முடியல. மாத்திரை சாப்பிட்றேன்னா நிறைய மாத்திரை தைராய்டுக்கு சாப்பிட்றேன்னா அது எந்திரிக்க முடியல. அதனால சரின்னு சொல்லிட்டு படுத்தேன். என்னடா எந்திரிக்க தண்ணி சல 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 சலன்னு சத்தம் கேட்குன்னு பார்க்க மழை நல்ல மழை வந்திருக்கு பார்க்கணும். தண்ணி நிறைய. இந்த பாருங்க, பேக் கேமரா இதில் போட தெரியலையே என்ன. இந்த பாருங்க, நல்ல மழை, நல்ல மழை. அவ்வளோ க தண்ணி ஃபுல்லாக குடிச்சிட்டு குடிச்சிட்டு சின்னடா படுத்துட்டு எந்திரிக்க எந்திரிக்கவே முடியல. என்னடா சவுண்டு கேட்குன்னு பார்க்க நிறைய பெரிய மழை வந்திருக்கு, பெரிய மழை வந்திருக்கு. எந்திரிக்கவே முடியல. மாத்திரை சாப்பிட்டா ஒரு அரை மணி நேரம் தூங்கி எழுந்துச்சுன்னா அரை மணி நேரம் எந்திரிக்கவே முடியாது. அவ்வளோ பயங்கரமாக மேலெலாம் வலிச்சிட்டு ஏதாவது பண்ணும் போக்கணும். என்ன பண்ணுன்னே தெரியாது. துணி இப்போ தான் துணியை துவைச்சி போட்டு மூணு சேலை ஊற வச்சுருந்தேன். மறுபடியும் பாவாடை சட்டை எல்லாம் துவைச்சி போட்டாச்சு. துவைச்சி போட்டு கழுத்துக்கு லேசாக இது பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. யார் ஊரெலாம் மழை சொல்லுங்கள். இங்கே திருநெல்வேலியில் நல்லா மழை, நல்லா குளு குளு குளுன்னு இருக்குது. மத்தியானம் வாரேன், கொடையை வச்சுட்டு தான் வாரேன், வர முடியல, அவ்வளோ வெயில். இப்போ தூங்கி எழுந்துட்டு சவுண்டுடா வீட்டுக்கு கீழ் பக்கத்தில் சவுண்டு கேட்கேன்னு பார்க்கேன். மழை சல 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 சலன்னு அடித்து மோட்ரு நிறைஞ்சி, மோட்ரு போட்டால் எப்படி தண்ணி நிறைஞ்சி போகும், அந்த மாதிரி இந்த இந்த பக்கமும் சவுண்டு கேட்கு, இந்த பக்கமும் சவுண்டு கேட்குது. லாஸ்ட்டில் பார்த்தா இந்த ஜன்னலில் பார்க்க தண்ணி வடியுது. அப்போ நினச்சி யாரோ மோட்ரு போட்டு அவங்க போட்டிருப்பாங்க நிறைஞ்சிருக்குன்னு நினச்சேன். திரும்ப திறந்து பார்த்தா அவ்வளோ மழை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ போடுறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அனைவருக்கும் நன்றி நன்றி. இங்கே திருநெல்வேலி திருநெல்வேலி டவுனில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதாக நம்ம டிவியில் நம்ம யூடியூப்பில் வந்து போட்டுட்ருக்காங்க. சில சிஸ்டர்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க போட்டுட்ருக்காங்க. எல்லோரும் வாங்க. நான் தான் வந்து முத முத நானாக நான் வந்து ஏழு அவார்டு வாங்கிட்டேன். ஆனால் அங்கே போனதே இல்லை. ஆனால் இது பக்கனால முதலாளி மாட்ட லீவ் வாங்கிட்டு நம்ம திருநெல்வேலி டவுனுக்கு ஃபங்க்ஷனுக்கு கிளம் வரலான் இருக்கேன். வாரவங்க அனைவரும் வாங்க. ரொம்ப நன்றி. வாங்க வாங்க. பாய். <laughs>